இருதய ரேகைக்கும் புத்தி ரேகைக்கும் இடையில உங்களுக்கு வந்து எக்ஸ்பிரி அமைப்பு இருக்குது. இதுதான் இருக்கிறதுலே பார்க்கும்போது ரொம்ப ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன்ஸில் அமைப்பு. இந்த மாதிரி எக்ஸ்பிரி அமைப்பு இருந்ததுன்னா இவங்களுக்கு ஒரு நாற்பது வயசு இல்லைன்னா முப்பத்தொம்போது வயசு அந்த காலகட்டத்தை வந்து பெரிய அளவில் ரிச் பீப்புளாக ஆகுறாங்க. பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ணுறாங்க. சில பேர் பார்க்கும்போது அப்ராட் சார்ந்த விஷயம் பயணித்து பெரிய அளவில் வளர்ச்சி பெறுறாங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்பு, மேனேஜ்மெண்ட் போஸ்டிங்கில் சிஇஓ ஆகக்கூடிய அமைப்பு, எம்டி ஆகக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஹையர் ரேங்கிங்கில் பயணிக்கக்கூடிய மனிதர்கள் ஜாப்ஸ் அந்த விஷயம் பயணிக்கிறாங்க. இதில் வந்து ரெண்டு மேடுகள் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் சொல்லக்கூடிய அமைப்பு. முக்கியமாக இந்த சூரிய மேடு ரொம்ப சிறப்பாக இருக்கணும். அடுத்தது புதன் மேடு நல்லா இருந்தால் தான் நல்ல ஒரு வெல் எஜுகேஷனில் இவங்க வந்து பெரிய அளவில் ஹையர் போஸ்டிங்கில் பயணிப்பாங்க. அதுலேயும் இந்த புதன் மேட்டில் உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு கோடுகள்லாம் இருந்ததுன்னா, ரெண்டு மூணு கோடுகள்லாம் இருந்ததுன்னா, இந்த மாதிரி புதன் மேட்டில் இருந்ததுன்னா ஐஏஎஸ் ஆஃபீஸர், அதிகாரத்தில் கூடிய நபர்கள் அவங்களோட கைரேகையில் இந்த மாதிரி ரேகை அமைப்பு தான் இருக்கிறாங்க. அதனால் இவங்கெல்லாம் பார்க்கும்போது ட்ராவலிங்கில் இருப்பாங்க. ஒரு இடம் விட்டு இடம் மாறக்கூடிய அமைப்பு, ப்ரொமோஷன் சார்ந்த விஷயங்களும் சரி, லொக்கேஷன் சேஞ்சஸ் பண்ணக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி ஒரு ஹையர் பொசிஷனில் பயணிப்பாங்க. அப்போ வந்து இந்த சூரிய மேடும் புதன் மேடும் சிறப்பாக இருந்து குரு மேடும் ரொம்ப ஆரோக்கியமாக இருந்ததுன்னா இந்த எக்ஸ்பிரி அமைப்பு இருந்து இந்த மாதிரி கைரேகை இருந்து நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன்ற மாதிரி இருந்தீங்கன்னா கமெண்டில் தெரிவிங்க. ஏன்னா மேக்ஸிமம் நாங்கள் பார்த்த வரைக்குமே இந்த மாதிரி கைரேகை இருக்கக்கூடியவங்க இந்த மூன்று மேடுகளும் நல்லா இருந்து விதி ரேகையும் சிறப்பாக இருந்து உள்ளங்கையில் இருதய ரேகை புத்தி ரேகையில் எக்ஸ்பிரி அமைப்பு இருந்ததுன்னா பெரிய அளவில் ரிச் பீப்புளாக இருக்கக்கூடிய நபர்களோட கைரேகையில் இந்த மாதிரி கைரேகை இருக்குது. செக் பண்ணி பார்த்துங்க. இல்லை உங்கள் வீட்டு நபர்களே பார்க்கும்போது பெரிய பிஸ்னஸ் மேனு, இல்லை கவர்மெண்ட் ஜாபில் இருக்கக்கூடிய நபர்கள், இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்களே நல்ல ஒரு ஐஃபையாக இருக்கக்கூடியவங்களோட கைரேகைகளை பார்த்து நீங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம்.